வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று மதுபான கொள்கையை பற்றி, அதை டெண்டர் எடுக்கக்கூடிய விஷயத்தை பற்றி எதுவும் தணிக்கை அறிக்கையை நேற்று கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மதுபான கொள்முதலில் வெளிப்படைத்தன்மை இல்லை. ஒரே கம்பெனி தான் பத்து வருஷமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி. அப்போ வேற கம்பெனி வந்தால் அது நோட்டம் இது நோட்டம்னு சொல்லி ஏதாவது விரட்டி விட்டாங்க. ஓப்பனாகவே இல்லை, ஒரு குறிப்பிட்ட சரக்கத்தை வாங்குறாங்க. இப்போ இப்போ அவங்க அவங்களுக்கு ஏற்ற சரக்கை அல்லது அவங்க தயார் பண்ணக்கூடிய சரக்கு, ஆளுங்கட்சி தயார் பண்ண துணையோடு தயார் பண்ணக்கூடிய சரக்கத்தை அதிகமாக டெண்டர் எடுக்கிறாங்களாம். இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. கடையிலையும் யூபிஐன்னு சொல்லிட்டு நேர நேரடி பரிவர்த்தனைக்கு அதுக்கு அனுமதி இல்லை. மிஷின் கொடுத்துட்டாங்க, தூக்கி ஓரமாக போட்டேன். கடாயிரம் போடுறான். இப்போ போட்டால் ஆறு அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்க முடியாதுல்ல. ஒரு நாளைக்கு இருபதாயிரம் முப்பதாயிரம் கடாயிரம் கிடைக்குது இல்லையா? இது எதுக்கு? இதுல இருபதாயிரம் கிடைச்சா தானே ஆளுங்கட்சிக்காரங்க நமக்கு ஐயாயிரம் கொடுக்கலாம், பத்தாயிரம் கொடுக்கலாம். ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், உள்ளூர் செயலாளர் இவங்களுக்கு ஏதாவது கட்டி அழுகலாம். அப்பதான் அவன் இவன் தவிர அவன் கண்டுக்கிற மாட்டேன் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க இந்த முடிவுக்கு வர்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஓப்பன் டெண்டருங்கிறது பொய், ஓப்பன் டெண்டரே கிடையாது. ஆட்சிங்கிற பேர்ல ஓப்பன் டெண்டருங்கிற பேர்ல இவங்களா ஒரு குறிப்பிட்ட ஆளுகளுக்கு டெண்டர் கொடுக்குறாங்க. இதுக்கு தான் நான் சொன்னேன், போன வீடியோல நான் இதுக்கு தான் சொன்னேன். இவங்க காசு கொடுத்தா எதையும் கண்டுக்கிறது இல்லை, அவ்வளவுதான். காசு கொடுத்தா எதையும் கண்டுக்கிறது இல்லை. மேல் மட்டத்திலிருந்து கீழ் மட்டம் வரைக்கும் காசு கொடுத்துட்டா எதை வேணாலும் அவங்க செய்ய தயாரா இருக்காங்க. ஆளுங்கட்சி இருக்காருங்க, எதிர்கட்சிக்காரங்க கூட்டணி சேர்ந்துக்கிட்டு எது வேணாலும் தயாரா இருக்காங்க. ஒரே கம்பெனி பத்து வருஷம் டெண்டர் எடுக்கிறேன், மற்ற விஷயத்துக்கு சம சமமான ஒரு பார்வை கிடைக்கிறேன்னு எந்த கட்சிக்காரன் பேச மாட்டேங்கிறியா? என்ன காரணம்? அதை ஒழிக்கணும் ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட காசை வாங்கிட்டு வந்துடுறது. நான் ஒருத்தனே ஒழிக்க முடியாதுன்னு சொல்றியா? எல்லாரும் ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன், இதைத்தான் வாயை திறந்தா இதுதான் பேச்சா இருக்கு. ஆனா ஒழிக்க முடியாதுன்னு உங்களுக்கும் தெரியும். ஏன் போட்டு போட்டு ஜனங்களை போட்டு ஏமாத்துறிய? ஏன் ஏமாத்துற? உள்ளதை பேசியா? இன்னைக்கு இல்ல, என்னைக்கு இருந்தாலும் உள்ளதை பேசி, என்னைக்கு இருந்து தெரிஞ்சுக்குவோம். உன்னுடைய பதில் என்னைக்கு இருந்து தெரிஞ்சுக்குவோம். யாரா இருந்தாலும் சரி, ராமதாசா இருந்தாலும் சரி, சீமானா இருந்தாலும் சரி, எவரா இருந்தாலும் சரி, உள்ளதை தெரிஞ்சு ஒழிக்கவே முடியாது. தலையில தண்ணி குடிச்சாலும் சரி, நடக்காது. என்ன காரணம்? எல்லாரும் குடிகாரன் நினைக்க எல்லாரும் பெரிய நாடுகள்லாம் பார்த்து Singapore, Malaysia, England, America, Australia, அதாவது வளர்ந்த நாடு இத்தாலி, ஸ்பெயின், எல்லாம் வளர்ந்த நாடுகள்லாம் போறீங்கன்னா இப்ப காய்கறி கடையில பிராந்தி இருக்கான். நீ என்ன இது என்ன சாதாரண கடையில வச்சுக்கிட்டு நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் அலைய விடுற? எல்லா காய்கறி கடையிலுமே இருக்கும். வேணுங்கிற வாங்கி சாப்பிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளவுதான். இது ஒன்றும் பெருசு இல்லை. ஆனா அதிகமா குடிச்சு பாதிக்கப்பட பாதிக்கப்பட்டதே வேற வழி இல்லை, யாருமே ஒண்ணுமே செய்ய முடியாது. இதை எடுத்துட்டு கள்ளச்சாராயத்து போவேன், கள்ளச்சாராயம் கூட பெயிண்டை திருடி செத்து போவேன். அதை பாத்துக்க. இதை நிப்பாட்டின பெயிண்டை தின்னு விடுவேன், பெயிண்டை தின்னு செத்து போவேன். மாத்திரை வாங்கி போட்டு ரெண்டு கிட்னி அப்ப நானும் காப்பாத்தேன்னு அரசாங்க ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிருவேன். அவனுக்கு நீ தான் கடைசி வரைக்கும் இறுதி சடங்கு வரைக்கும் அரசாங்க செலவுலையும் பண்ணணும், வேற வழியே கிடையாது. அது உள்ளது அவங்களுக்கு தெரியும், பேசுறவங்க எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். ஆனா மக்களை ஏமாத்துறதுக்காக சும்மா நாச்சுக்கு ஏதாவது பேசிட்டு போய் ஸ்டாலினி ஏமாத்துறதேன், எடப்பாடி ஏமாத்துறது, ராமதாஸ் ஏமாத்தி, சீமானி ஏமாத்துறது, பூரா சீட்டிங் அரைச்சிருக்கேன். உண்மையை பேசுறதே கிடையாது. இது மாதிரி தான் எல்லா கருத்துக்கள் இருக்கும். உங்க கருத்து உங்களுக்கு தேவையான மட்டும் உணர்ச்சி வசமான கருத்தை மட்டும் பேசிக்கிறீங்க, மற்ற விஷயத்தை விட்டுறீங்க. இதே மாதிரி தான் உங்களுடைய கருத்து பூராமே இருக்கும். நான் உண்மையை பேசி உண்மையை நடங்க. எப்பவுமே நான் சொல்றேன், மக்களை கரெக்டா பேசுங்க, மக்களுக்கு எது தேவையோ கரெக்டா செயல்படுத்தக்கூடியதை பேசுங்க. அதனால ஓப்பன் டெண்டர் வரணும். அஞ்சு ரூபா பத்து ரூபா விட்டு நீ நீ இல்ல போலீஸ் நின்றாலும் போலீஸுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்து ஐம்பது ரூபா வசூல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அஞ்சு ரூபா பத்து ரூபா வாங்கிட்டே இருப்பேன். அஞ்சு ரூபா பத்து ரூபா இப்ப அந்த பேச்சையே காணா. என்னமோ ரசீது கொடுக்க போறீனாரு முத்துசாமி, ரெண்டா கழிச்சவர், உன்னத்தையும் காணா. இன்னும் பத்து ரூபா வாங்கிட்டே இருக்கேன், அஞ்சு ரூபா வாங்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு கடைக்காரரும் பதினஞ்சாயிரம் ரூபா வீட்டுக்கு கொண்டு போயிட்டே இருக்கேன். என்னையா பண்ண? உங்களுக்கு அப்ப அழுகுறானா அழுகலையான்னு தெரியல. கேட்டா இவே ரெண்டு கதையை சொல்றது, அவ ரெண்டு கதையை சொல்றது, அவரு போயிடுறது ட்ரியோன்னு. யாருக்கு எந்த பதிலுமே இல்லை. குடிகாரி இது, அதாவது குடிகாரன்ட்ட எதை வேணாலும் கேட்டா கொடுத்துடலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா குடிகாரன் வந்து உழைச்சிட்டே கொண்டு போய் கொடுக்குறாங்கிறத முதல்ல யோசிக்கணும். யாரா இருந்தாலும் சரி, அப்படியெல்லாம் நினைச்சு பார்க்கணும். அதெல்லாம் யாரும் நினைக்க போறது, நீங்க எல்லாம் நினைக்க மாட்டீங்க.